நாசி கட்சியின் தொடர்ச்சியான தேர்தல் வெற்றிகளை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு அடால்ஃப் ஹிட்லர் ஏப்ரல் இருபது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது ஏப்ரல் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜெர்மனியின் அதிபராக நியமிக்கப்பட்டார். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தற்கொலை செய்து கொள்ளும் வரை அவர் முழுமையாக ஆட்சி செய்தார். அதிகாரத்தை அடைந்தும் ஹிட்லர் நாட்டின் ஜனநாயக நிறுவனங்களை நொறுக்கி ஆரிய இனம் என்று அழைக்கப்படுபவர்களின் நலனுக்காக ஐரோப்பாவை கைப்பற்றும் நோக்கில் ஜெர்மனியை ஒரு போர் நாடாக மாற்றினார். செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்று போலாந்தின் மீதான அவரது படையெடுப்பு இரண்டாம் உலகப் போரின் ஐரோப்பிய கட்டத்தை தூண்டியது. போரின் போது நாஜி இராணுவ படைகள் பதினோரு மில்லியன் பாதிக்கப்பட்டவர்களை சுற்றி வளைத்து தூக்கிலிட்டன. அவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்லது விரும்பத்தக்கவர்கள் என்று கருதினர். வாழ்க்கைக்கு தகுதியற்ற வாழ்க்கை அவர்களின் யூதர்கள், இஸ்லாவுகள், ஓரினச் சேர்க்கையாளர்கள் மற்றும் யோகவாயினின் சர்ச்சுகள். ஹிட்லருக்கு பியூரர், தலைவர் அல்லது வழிகாட்டி என்ற உச்ச அதிகாரம் இருந்தது. ஆனால் அவர் சொந்தமாக அதிகாரத்திற்கு வந்திருக்கவோ அல்லது அத்தகைய அட்டூழியங்களை செய்திருக்கவோ முடியாது. அவருக்கு சக்தி வாய்ந்த ஜெர்மன் அதிகாரி வர்க்கத்தின் தீவிர ஆதரவும் தேசிய சோசலிச ஜெர்மன் தொழிலாளர் நாசி கட்சிக்கு வாக்களித்ததும் பிரம்மாண்டமான அரங்க பேரணிகளின் அவரை ஒரு தேசிய மீட்பர் என்று பாராட்டிய மில்லியன் கணக்கான அன்றாட குடிமக்களின் தீவிர ஆதரவும் இருந்தது. ஹிட்லரும் நாசிகளும் எப்படி சாத்தியமானார்கள்? இலக்கியம், கலை, கட்டிடக்கலை மற்றும் அறிவியலில் உலக அளவில் முன்னணியில் இருந்த ஒரு நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஜனநாயகம் அரசாங்கத்தையும் சுதந்திரமான பத்திரிகையையும் கொண்டிருந்த ஒரு நாட்டில் இத்தகைய மோசமான கதாபாத்திரங்கள் எவ்வாறு அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தன? அடால்ஃப் ஹிட்லரின் அதிகார எழுச்சி. முதல் உலகப் போரின் அழிவுகரமான அகழி போரில் இருந்து காயமடைந்த வீரராக திரும்பிய பிறகு அவர் உருவாக்கிய அமைப்பான நாசி கட்சியின் மூலம் ஹிட்லர் அதிகாரத்திற்கு வந்தார். வெர்சாய் ஒப்பந்தத்தின் கடுமையான விதிமுறைகளால் அவரும் பிற தேசபக்தி கொண்ட ஜெர்மனியர்களும் கோபமடைந்து அவமானப்படுத்தப்பட்டனர். இதை நேச நாடுகள் புதிய ஜெர்மன் அரசாங்கமான விமர் குடியரசை முப்பத்தி மூணு மில்லியன் டாலர் போர் இழப்பீடுகளை செலுத்த வேண்டி கட்டாயத்துடன் ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்தின. ஜெர்மனியும் அதன் மதிப்புமிக்க வெளிநாட்டு காலனிகளை விட்டுக் கொடுத்து பிரான்ஸ் மற்றும் போலாந்திடம் மதிப்புமிக்க சொந்த நிலப்பகுதிகளை ஒப்படைக்க வேண்டியிருந்தது. ஜெர்மன் இராணுவம் தீவிரமாக குறைக்கப்பட்டது மற்றும் நாடு நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது விமானப்படை வைத்திருப்பது தடை செய்யப்பட்டது. நாங்கள் ஜெர்மனியை எலுமிச்சையை பிழிந்து எறிந்து விடுவோம் என்றும் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி விளங்கினார். கடுமையான இழப்பீடுகளை செலுத்துவது பொருளாதாரத்தை சீர்குலைத்து பேரழிவை ஏற்படுத்தும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் பணவீக்கத்தை உருவாக்கியது. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கில் நான்கு பில்லியன் ஜெர்மன் மார்க்குகள் ஒரு அமெரிக்க டாலருக்கு சமமான மதிப்பை கொண்டிருந்தன. ஒரு ரொட்டி துண்டு வாங்குவதற்கு போதுமான காகித பணத்தை எடுத்துச் செல்ல நுகர்வோருக்கு ஒரு சக்கர வண்டி தேவைப்பட்டது. ஒரு மயக்கும் பொது பேச்சாளரான ஹிட்லர் திறமையற்ற மற்றும் திறமையற்ற ஜனநாயக ஆட்சிய கருதியை மாற்றுவதற்கு ஒரு புதிய ஜெர்மன் ஒழுங்கை கோரி முன்னிச்சல் நடத்த அரசியல் கூட்டங்களில் உரையாற்றினார். இந்த புதிய ஒழுங்கு ஒரு உயர்ந்த தேசிய தலைவரிடமிருந்து அதிகாரம் கீழ்நோக்கி பாயும் ஒரு தலைமைத்துவ கட்டமைப்பை அடிமைப்படுத்திய கொண்டு ஒரு சர்வாதிகாரி அரசியல் அமைப்பால் வேறுபடுத்தப்பட்டது. புதிய ஜெர்மனியின் அனைத்து குடிமக்களும் தன்னலமின்றி அரசுக்கு அல்லது வோல்கிற்கு சேவை செய்வார்கள். ஜனநாயகம் ஒழிக்கப்படும் மற்றும் பியூரர் அரசின் நன்மைக்காக தனிப்பட்ட உரிமைகள் தியாகம் செய்யப்படும். நாசி கட்சியின் இறுதி நோக்கம் ஜெர்மனியின் பாராளுமன்ற அமைப்பு மூலம் அதிகாரத்தை கைப்பற்றுவதும் ஹிட்லரை சர்வாதிகாரியாக நிறுவுவதும் தங்கள் பியூரருக்கு விசுவாசமான இன ரீதியாக தூய்மையான ஜெர்மானியர்களின் சமூகத்தை உருவாக்குவதும் ஆகும். அவர்கள் இனம் சுத்திகரிக்க மற்றும் உலக வெற்றிக்கான பிரச்சாரங்களில் அவர்களை வழிநடத்தினார்கள். ஒன்று ஆரியரின் வெற்றி அல்லது ஆரியர்களை அழித்து யூதர்களின் வெற்றி. வெய்மர் குடியரசின் பணவீக்கத்திற்கு ஜெர்மனியின் யூத மற்றும் கம்யூனிச சிறுபான்மையரின் செல்வாக்குதான் காரணம் என்று ஹிட்லர் குற்றம் சாட்டினார். அவர்கள் நாட்டை கைப்பற்ற முயற்சிப்பதாக அவர் கூறினார். இரண்டு சாத்திய கூறுகள் மட்டுமே உள்ளன என்று அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மியூனிக் பார்வையாளர்களிடம் கூறினார். ஒன்று ஆரியரின் வெற்றி அல்லது ஆரியரின் அழிவு மற்றும் யூதரின் வெற்றி. இளம் ஹிட்லர் வரலாற்றை இன போராட்டத்தின் ஒரு செயல்முறைக்கு கண்டார். வலிமையான இனம் ஆரிய இனம் இறுதியில் ஆயுத பலத்தால் மேலோங்கி மனிதகுலம் நிறுத்திய போரில் பெரிதாக வளர்ந்துள்ளது என ஹிட்லர் எழுதினார். அது நித்திய அமைதியில் சேர்ந்துவிடும். நாஜிகளில் வெறுக்கத்தக்க கண்ட அனைத்தும் யூதர்கள் பிரதிநிதித்துவத்தினர். நிதி முதலாளித்துவம் நாட்சிகள் சக்தி வாய்ந்த யூத நிதியாளர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டு என்று நம்பப்பட்டது. சர்வதேச கம்யூனிசம் கார்ல் மார்க்ஸ் ஒரு ஜெர்மன் யூதர் மற்றும் ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை பெரிதும் யூதர்கள் மற்றும் மனோ பகுப்பாய்வு மற்றும் ஊஞ்சல் இசை போன்ற நவீனத்துவ கலாச்சார இயக்கங்கள். நவீன கட்சியின் நாட்சி கட்சியின் வெளியுறவு கொள்கை ஐரோப்பாவிலிருந்து யூதர்கள் மற்றும் பிற தாழ்ந்த மக்களை விடுவிப்பதை நோக்கமாக கொண்டது. தூய்மையான ஆரியர்களை பெரிதும் விரிவுபடுத்த ஜெர்மனியில் மூன்றாம் ரீச் உள்வாங்கிய ஹிட்லரால் அண்டார்மென்சன் மனிதகுல கீழே என்று கருதப்படும் ரஷ்யாவில் இஸ்லாவிக் கூட்டங்கள் மீது இடைவிடாத போரை நடத்துவதை நோக்கமாக கொண்டது.